டியர் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஸ்ரீ சாய்ராம் பயிற்சி மையம் வழங்கக்கூடிய இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கு பயனுள்ள கொஷின்ஸ் தான் இந்த வீடியோவில் பா ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். கொஷின்ஸ் எல்லாம் நோட் போட்டு ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. ஹண்ட்ரட் டேஸில் ஜாயின் பண்ணி நீங்களும் எக்ஸாமில் சக்ஸஸ்ஃபுல் ஆகணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி புக் வாங்கிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த குரங்கினத்திலிருந்து நவீன மனித இனம் தோன்றியது? ஆப்ஷன் பி ஆஸ்ட்ரோலோபித்திசைன்கள். ஹெரடோடஸ் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? ஆப்ஷன் பி கிரேக்கம். ஹெர்பர்ட் ஸ்பென்சரின் காலம்? ஆப்ஷன் சி பொது ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி இருபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று வரை. ஆப்பிரிக்காவின் எப்பள்ளத்தாக்கில் தொல் பழங்காலம் குறித்த சான்றுகள் கிடைத்துள்ளது? Option A great rift. புதிய கற்கால சான்றுகள் கிடைத்துள்ள பையம்பள்ளி எம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது? Option C Vellore. Nile நதி உற்பத்தியாகும் இடம்? ஆப்ஷன் ஏ விக்டோரியா ஏரி. எகிப்தியர்களின் எழுத்து முறை? ஆப்ஷன் பி சித்திர வடிவம். பாப்ரஸ் என்பது? ஆப்ஷன் பி செம்பு நாணயம். யூப்ரஸ் மற்றும் டைக்ரிஸ் என்ற இரு ஆறுகளுக்கு இடையில் அமைந்திருப்பது? Option C Mesopotamia. சீனாவின் துயரம் என்று அழைக்கப்படும் ஆறு? ஆப்ஷன் பி மஞ்சள் ஆறு. தமிழின் பழமையான இலக்கண நூல்? ஆப்ஷன் ஏ தொல்காப்பியம். மௌரியர் காலத்தில் வட இந்தியாவில் பொதுமக்களால் பேசப்பட்ட மொழி? ஆப்ஷன் ஏ பிராகிருதம். பழங்கால பொருட்கள் மற்றும் கலை கருவூலங்கள் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. ஹவுடில்யர் என்ற சாணக்கியர் யாருடைய காலத்தில் வாழ்ந்தார்? ஆப்ஷன் பி மௌரியர். வியன்னா பாப்ரஸில் எங்கு நடைபெற்ற வாணிகம் தொடர்பான குறிப்பு காணப்படுகிறது? Option B Muziris. மனித சமூகத்தை நெறிப்படுத்தும் அறிவியல் கோட்பாடுகளை கூறும் கன்ஃபியூசியஸின் நூல்? ஆப்ஷன் ஏ ஆவண நூல். கன்ஃபியூசிய காலகட்டத்திற்கு முந்தைய தத்துவ ஞானிகளில் தலை சிறந்தவர்? Option C Lao Tzu.
ஜொராஸ்ட்ரியர்களின் புனித நூல்? ஆப்ஷன் பி ஜென்ட் அவஸ்தா. சமண சமயத்தின் முதல் தீர்த்தங்கரர்? ஆப்ஷன் ஏ ரிஷபதேவர். இந்தியாவில் செதுக்கப்பட்ட மிக உயரமான சமண சிலை யாருடையது? Option C Baahubali. Athens நகர குன்றின் மீது பண்டைய கிரேக்கர்களால் உருவாக்கப்பட்ட கோட்டை? Option A Acropolis. மகா அலெக்சாண்டரின் தலைமையின் கீழ் கிரேக்கர்கள் அரசை நிறுவிய இடம்? Option A Macedonia. Augustus ரோமின் அரசராக பதவியேற்ற ஆண்டு? ஆப்ஷன் ஏ கிமு இருபத்தி ஏழு. ஹன் அரச வம்சத்தின் தலைநகரம்? Option C song an. புனித சோஃபியா ஆலயத்தை மசூதியாக மாற்றியவர்கள்? ஆப்ஷன் பி உதுமானிய துருக்கியர்கள். காலத்தின் எஸ்ஐ அலகு? ஆப்ஷன் சி வினாடி. கழுதை திறனின் மதிப்பு? ஆப்ஷன் ஏ இரநூத்தி ஐம்பது வாட். கோள்களிலேயே மிகப்பெரிய கோள்? ஆப்ஷன் பி வியாழன். புவியீர்ப்பு முடுக்கத்தின் ஜி மதிப்பு? ஆப்ஷன் டி ஒன்பது புள்ளி எட்டு மீட்டர் பை வினாடி ஸ்கொயர். வைரம் மின்னுவதற்கு காரணம்? ஆப்ஷன் ஏ முழு அக எதிரொலிப்பு. டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தேர்ட்டி கொஷின்ஸில் நீங்கள் எத்தனை கொஷின்ஸ்க்கு சரியாக ஆன்சர் கெஸ் பண்ணீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. மேலும் உங்களுடைய சஜெக்ஷன் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கேற்றாற் போல் நாங்கள் வீடியோ ரெடி பண்ணி கொடுக்குறோம். நம்மளுடைய எஸ்எஸ் பப்ளிகேஷன் கொடுக்கக்கூடிய தமிழ், சயின்ஸ், சோசியல் புக்ஸ் அவைலபிளாக இருக்குது. புக் கேஷ் ஆன் டெலிவரியில் கொடுத்துட்ருக்கோம். இதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணி புக்கை பெற்றுக்குங்க. All the best. நன்றி.